அன்பான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிகள் இனிதே தொடங்குகின்றன. முதலில் வரும் நிகழ்ச்சி இன்றைய பாடல். இன்றைய பாடல் நிகழ்ச்சியில் இன்று கவிஞர் செல்வி முத்தமிழினி லோசிகாவின் இரண்டு பாடல்கள் இடம்பெறுகின்றன. வாருங்கள், பாடல்களை கேட்டு ரசிப்போம்.
ரயில் வண்டி போவது பெரிய சன்னல் இருந்திடுமே, உலகே அழகாய் தெரிந்திடுமே, இயற்கை காட்சிகள் அற்புதமே, இடையில செல்வது பரவசமே. ரயில் வண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க, பெரிய சன்னல் இருந்திடுமே, உலகே அழகாய் தெரிந்திடுமே, இயற்கை காட்சிகள் அற்புதமே, இயற்கை காட்சிகள் அற்புதமே, ரயிலில் செல்வது பரவசமே. கடகடவென்று ஓடிடுமே, சிவப்பு விளக்கில் நின்றிடுமே, கடகடவென்று ஓடிடுமே, பச்சை விளக்கில் சென்றிடுமே, புகைக்குள்ளெல்லாம் நுழைந்திடுமே, மலையில் ஏறி சென்றிடுமே. கடகடவென்று ஓடிடுமே, சிவப்பு விளக்கில் நின்றிடுமே, கடகடவென்று ஓடிடுமே, பச்சை விளக்கில் சென்றிடுமே, புகைக்குள்ளெல்லாம் நுழைந்திடுமே, மலையில் ஏறி சென்றிடுமே. மாமா வருவாரே, எல்லாம் தருவாரே, தேநீர் மாமா வருவாரே, தேநீர் கூட தருவாரே, காட்சிகள் வேகமாய் கடந்திடுமே, மனதுக்கு மகிழ்வாய் இருந்ததிடுமே. மாமா வருவாரே, எல்லாம் தருவாரே, தேநீர் மாமா வருவாரே, தேநீர் கூட தருவாரே, காட்சிகள் வேகமாய் கடந்திடுமே, மனதுக்கு மகிழ்வாய் இருந்ததிடுமே. மாமா வருவாரே, புறப்பட போகுது ஏறிடுங்க, பெரிய சன்னல் இருந்திடுமே, உலகே அழகாய் தெரிந்திடுமே, இயற்கை காட்சிகள் அற்புதமே, இயற்கை காட்சிகள் அற்புதமே, ரயிலில் செல்வது பரவசமே. மாமா வருவாரே, எல்லாம் தருவாரே, தேநீர் மாமா தேநீர் கூட தருவாரே. காட்சிகள் வேகமாய் கடந்திடுமே, மனதுக்கு மகிழ்வாய் இருந்ததிடுமே.
ரயில் வண்டி புறப்பட போகுது ஏறிடுங்க, வெளியே சந்தல் இருந்திடுமே, உலகே அழகாய் தெரிந்திடுமே, இயற்கை காட்சிகள் அற்புதமே, இறையில் செல்வது பரவசமே. தக தகவென பரிதி ஒளிருதே, பளபளவென நிலவு குளிருதே, சிலு சிலுவென தென்றல் வீசுதே, மினு மினுவென மின்னல் மின்னுதே, கலகலவென நானும் சிரிப்பனே, கலகலவென நானும் சிரிப்பனே. தக தகவென பரிதி ஒளிருதே, பளபளவென நிலவு குளிருதே, சிலு சிலுவென தென்றல் வீசுதே, மினு மினுவென மின்னல் மின்னுதே, கலகலவென நானும் சிரிப்பனே, கலகலவென நானும் சிரிப்பனே.
தக தடவென இடியும் இடிக்குதே, சட சடவென அருவி கொட்டுதே, மடமடவென உடை ஓடுதே, படபடவென பறவை பறக்குதே, கடகடவென நானும் படிப்பனே, கடகடவென நானும் படிப்பனே. தடதடவென இடியும் இடிக்குதே, சடசடவென அருவி கொட்டுதே, மடமடவென உடை ஓடுதே, படபடவென பறவை பறக்குதே, கடகடவென நானும் படிப்பனே, கடகடவென நானும் படிப்பனே.
சரசரவென மரங்கள் ஆடுதே, மணமணவென மலர்கள் மலருதே, குடு குடுவென முயல்கள் ஓடுதே, கிடுகிடுவென விலையும் ஏறுது, மணமணவென நானும் முடிப்பனே, மணமணவென நானும் முடிப்பனே.
இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய நற்செய்தி. இன்றைய நற்செய்தியை இன்று வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார். வாருங்கள், அவர் தரும் நற்செய்தியை கேட்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சீன அரசு ஒரு முடிவெடுக்கிறாங்க. நம்ம சாப்பாட்டுல ஒரு சதவீதம் சாப்பாடை குருவிகள் சாப்பிடுது. அது எப்படி குருவிகள் சாப்பிடலாம்? ஏன் மக்கள் சாப்பிட வேண்டிய சாப்பாடை எப்படி குருவி சாப்பிட முடியும்? குருவி இருந்தா தானே சாப்பிடும், குருவியே இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு குருவியை எப்படிலாம் அழிக்கலாமோ அதுக்கெல்லாம் முடிவெடுக்கிறாங்க. குருவியை சுடுற மாதிரி போட்டி வச்சு அதுக்கு பரிசு தர்றது, அதே மாதிரி குருவி நூடுல்ஸ், குருவி ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து வெற்றிகரமா கடைசியில குருவியை அழிச்சிடுறாங்க. இப்ப இந்த குருவியை அழிச்சதுனால அவங்களுக்கு ஒரு சதவீதம் சாப்பாடு திருப்பி கிடைச்சிருக்கணும்ல. ஆனா நம்ம பார்த்தோம்னா நாலரை கோடி மக்கள் இறந்து போயிட்டாங்க. அது எப்படி நாலரை கோடி மக்களால இறந்து போக முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, வெறும் குருவி சாப்பாடை மட்டுமா சாப்பிடும், புழு பூச்சியை சேர்த்து தானே சாப்பிடும். இப்ப இந்த குருவிகளே இல்லாததுனால புழு பூச்சி எல்லாமே பெருகி போயிருச்சு. அது வயலை போய் நாசம் பண்ணதுனால நிறைய மக்களுக்கு சாப்பாடு இல்லாம பஞ்சத்துல நாலரை கோடி பேர் இறந்து போயிட்டாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, உலகத்துல இருக்க எல்லா உயிரினமே இன்னொரு உயிரினத்தை சார்ந்துதான் இருக்குது. நம்ம ஒரு உயிரினத்தை அழிச்சா கூட அது இன்னொரு உயிரினத்தை பாதிக்கும். இன்னும் நான் வியந்த கட்டுரையை பத்தி நாளை பேசுகிறேன். நன்றி.
இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய சிறுகதை. இன்றைய சிறுகதையில் இன்று ஒரு குறும்படமே வலம் வருகிறது. தியாகம் என்ற இந்த குறும்படத்தை வழங்கியவர் திரு L. லூஜில் ரிதன். வாருங்கள், கதையை கேட்போம், பார்ப்போம்.
வாழ்வு என்பது அன்பு செய்வது, அன்பு காட்டுவது பரிவு, பரிவு தருவது உற்சாகம், உற்சாகத்தில் ஊற்றெடுக்கும் படைப்பாற்றல், எல்லாம் அன்பே.
கேட்ச்.
பிள்ளைங்களா, அன்பே கடவுள். அன்பு உயிருடன் கலந்திருக்கிறது. எல்லா உயிர்களும் அன்பெனும் வடிவத்தில் இறைவன் உள்ளார். புரிஞ்சுக்கோங்க. அன்பு மட்டுமே உலகில் சிறந்தது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் மகிழ்ச்சி தருவது அன்புதான். புரிஞ்சுச்சோ?
அண்ணே, அந்த வீட்டுக்குள்ள மட்டும் அடிச்சே நீ செத்த.
ஏன்டா இவ்வளவு பயப்படுற? சரி விடுறா, நான் இருக்கேன்டா, நான் பாத்துக்கிறேன்.
அவரு அடிச்ச பால அங்க போச்சா தர மாட்டாரா? அடி அடிப்பாரு அவரு. எனக்கு பயமா இருக்கு, பாலை கொண்டு போய் வச்சுக்கு தர மாட்டாரா?
சரிடா சரிடா, வாடா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
டேய், எவன்டா அவன் வீட்டுக்குள்ள பால் அடிச்சது? கிரிக்கெட் யாரா இங்க பால் அடிச்ச? ஒழுங்கா சொல்ல போறீங்களா இல்லையா? கிரிக்கெட் விளையாடுற இடமா கிடைச்சது. ஏன்னா கிரிக்கெட் ஸ்டெப் கிரிக்கெட் விளையாடுறீங்களா? கிரிக்கெட் விளையாட உங்களுக்கு இடமா இது? இப்போ பாரு உங்களை இந்த வரேன். ஏய், யாரா இப்ப பால் அடிச்சது? ஏய், இப்ப யாரா மாடியில பால் அடிச்சா? சொல்ல போறீங்களா இல்லையா?
சாரி அங்கிள், நான் தான் அங்கிள் பால் அடிச்சேன் தெரியாம.
என்னடா சாரி? இனிமேல் எங்க எங்கேயாச்சும் கிரிக்கெட் விளாண்டீங்க ஓயாம வந்து கிரிக்கெட் விளையாட வீட்லயே பால் அடிக்க இனிமேல் அடிப்பீங்க சாப்பிட்டு.
என்னண்ணே அவன் தானே அடிச்சேன், நீங்க என்ன ஒத்துக்கிட்டீங்க?
டேய், நான் தான்டா அந்த வீட்டுல அடிச்சேன், நீ ஏன்டா எனக்காக போய் ஒத்துக்கிட்டு அடி வாங்குன?
நீ ரொம்ப பயந்து போயிருந்த. சரி விடு, உனக்காக நான் இந்த சாக்ரிஃபைஸ் கூட பண்ண மாட்டேனா?
அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே, அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே, அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை.
இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை. விடியல் குகனின் நாலு திசை புயலின் மூன்றாம் அத்தியாயம். அவன் யார்? இந்த மகா பாதகத்துக்கு காரணமான அவன் யார் என்று தேடுவோம். தொடர்ந்து வாருங்கள். சுமதி செத்துட்டாளா? என் சுமதி செத்துட்டாளா? என் தங்கச்சி சுமதி செத்துட்டாளா? அதுவும் தற்கொலை செய்துகிட்டாளா? ஐயோ, இது என்ன கொடுமை! சுமதி, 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 ஏமா செத்த? ஏன் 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 என்று கேள்விகளால் நிறைந்தது அருண் மனது. பூங்கொத்து போல் இளங்குருத்து போல் இருந்தாளே சுமதி, ஏமா இப்படி செஞ்ச? அண்ணா அண்ணான்னு உயிராய் இருந்தாயே, ஏமா இப்படி செஞ்ச என்று மனதிற்குள் குமரியபடி அசையாது கிடந்த அவள் உடலை பார்த்து கண்ணீர் சிந்தினான். அவள் ஏன் இறந்தாள் என்று அவனுக்கு யாரும் சொல்லவில்லை. அவள் கழுத்தில் கயிறு இறுகியதால் ஏற்படும் காயம் இருந்ததால் அவள் தூக்கு போட்டு கொண்டாள் என்று மட்டும் உணர்ந்து கொண்டான். எவ்வளவுதான் அழுதாலும் மாண்டவர்கள் மீண்டு வருவதுண்டா? அவளின் இறுதிச் சடங்குகள் நடந்தேறின. சிவந்த மலராய் உலாவிக் கொண்டிருந்தவள் செந்தீயாய் கரைந்து கொண்டிருந்தாள். அருணும் அவன் தாயும் கதறி கதறி அழுதார்கள். ஏன் அவள் தற்கொலை செய்து கொண்டாள் என்ற கேள்வி மட்டும் அவன் மனதிற்குள் ஒலித்து கொண்டே இருந்தது. அவனுக்கு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்தாலும் அக்கம் பக்கத்தில் வயிற்றில் குழந்தை உண்டானதால் செத்துப்போனாள் என்பதாக பேசிக்கொள்வது அவன் காதில் விழத்தான் செய்தது. அப்படியா செய்தாள் சுமதி? அது உண்மையானால் அவளை அந்த நிலைக்கு ஆளாக்கியது யார்? அது யார்? தாயிடம் விசாரித்தான். திடீர்னு வாந்தி எடுத்தா. ஏண்டின்னு கேட்டேன், அழுதா. யாரடின்னு கேட்டேன், அழுதா.
குடியை கெடுத்துட்டியே பாவி, சொல்லடின்னு அடிச்சேன், சொல்லாமலே போயிட்டாளே. கண்ணுக்குள்ள உசுரா வச்சு வளர்த்தேனே, கழுத்தறுத்திட்டு போயிட்டாளே என்று புலம்பினாள். அவன் யார்? கண்டுபிடிச்சாகணும். சுமதியின் சாவுக்கு காரணமானவனை கண்டுபிடிச்சாகணும். அவனை விடக்கூடாது. டேய், உன்னை கண்டுபிடிக்கிறேன் என்று கருவியபடியே உட்கார்ந்திருந்தான் சிறிது நேரம். அவள் புத்தகங்களை பெட்டிகளை சோதனை போட அவன் மனம் எண்ணியது. எழுந்து சென்று அவள் புத்தக பையை எடுத்து புத்தகங்களை வெளியில் எடுத்தான். புத்தகங்களில் நோட்டுகளில் அவனுக்கு எவ்வித துப்பும் கிடைக்கவில்லை. அவளின் இரும்பு பெட்டியை திறந்தான். உள்ளே அவளின் துணிமணிகளுக்கு இடையே ஒரு சிறிய அட்டை பெட்டி இருந்தது. பிரித்தான். உள்ளே அத்தனையும் கடிதங்கள். அஞ்சலில் வந்த கடிதங்கள் அல்ல, நேரில் ரகசியமாய் கொடுக்கப்பட்ட கடிதங்கள். ஒவ்வொன்றையும் பிரித்து படித்தான். என் இதயராணி சுமதி, என் இதயத்தில் உன்னை தெய்வமாய் குடிவைத்தேன். உயிருக்குயிராய் நேசிக்கிறேன். நீயின்றி எனக்கினி வாழ்வில்லை. அன்பே, ஆருயிரே, என்னை நீ விரும்பாயா? தினந்தினமும் உன்னை காணவே ஓடோடி வருகின்றேன். உன் தரிசனம் ஒரு நாள் கிடைக்காவிட்டாலும் நான் படும் துன்பம் அளவிற்கரியது. கண்ணே, கண்மணியே, நாளை நீ வரும்போது, பஸ்ஸில் ஏறும்போது உனக்கும் விருப்பம் என்பதை ஒரு புன்னகையால் புலப்படுத்து. வாடிய பயிராய் கிடக்கும் நான் பசுமை பெறுவேன். வீட்டில், பஸ்ஸில், டியூஷனில் எங்கெங்கு இருந்தாலும் என் நினைவெல்லாம் உன்னிடமே. என்னிடம் இருப்பது என் வெறும் உடல்தான். உன்னிடம்தான் இருக்கிறது என் உயிர். நல்ல பதிலை நாளை தா. புன்னகையோடு என் எதிரில் வா. என்றென்றும் அன்புடன் எஸ் எஸ். அடுத்த கடிதம். என் இதயராணியே சுமதி, உன் புன்னகையால் நான் புஷ்பித்தேன். உன் பதிலால் நான் உயிர் பெற்றேன். உன் கண்ணிமைகள் படபடக்கும் போது என் கவியுள்ளம் சிறகடிக்கிறது. உன் உதடுகள் பூ பூக்கும் போது என் மீது குற்றால அருவி தேன் சிந்துகிறது. அன்பே, ஆருயிரே, உன்னிடம் ஏதேதோ பேச வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. எங்கே பேசுவது, எப்படி பேசுவது, யாருக்கும் தெரியாமல் என்றுதான் புரியாமல் தவிக்கிறது. உன்னோடு கைப்பற்றி நடைபயில வேண்டும். உன்னோடு பேசி பேசி மனங்குளிர வேண்டும். கட்டி அணைத்து கதை பேச வேண்டும். கவிதைகள் பரிமாறி சுகங்காண வேண்டும். கண்ணே, கண்மணியே, இந்த காகிதம் எவ்வளவுதான் என் கருத்தை உன்னிடம் சொன்னாலும் முழுவதையும் சொல்லிவிட முடியாது. இதனால் உன் காதுகளில் எப்போதும் பேசிக்கொண்டிருக்கும் காற்றும் என் மூச்சுதான். அது சொல்லும் என் நிலையை எப்போதும் உனக்கு. இத்தோடு முடிக்கிறேன் இந்த ஓலை. இனி சந்திப்போம் நாளை. உயிருக்கு உயிரான எஸ் எஸ்.
அன்பே ஆருயிரே, ஏனம்மா வரவில்லை நேற்று? நீர் என் உள்ளம் பட்ட துன்பம் அறிவாயோ? என்னானது உனக்கு? ஏன் இந்த பிணக்கு? உன்னையன்றி யாருண்டு எனக்கு? என் மீது அன்பில்லையா உனக்கு? போதும் இந்த வழக்கு, புன்னகையை வழங்கு. நீ இல்லாமல் வரும் பேருந்து தெய்வமில்லாமல் உலா வரும் தேர் போல. நீ இல்லாமல் நடக்கும் பள்ளிக்கூடம் ராணி தேனி இல்லாத தேன்கூடு போல. என் இதயராணியே, என்னை சாகடித்தது போதும், வாழவிடு என்னை உயிரோடு. கண்ணின் கருமணி எஸ் எஸ். அடுத்த கடிதம் முடித்தது. மீண்டும் ஒரு கடிதம். வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, அதிசயமோ அதிர்ஷ்டமோ நேற்று திருவிழா நமக்களித்த வசந்தம் கண்ணே. அந்த கணங்கள் அழியாத கோலங்களாய் என் நெஞ்சுக்குள் நிறைந்துள்ளன. ஆஹா, என் வாழ்வில் பெற்ற சொர்க்கமா அமுதே, அதுபோன்ற இனிய சுகங்களை என்னாலும் நாம் பெற வேண்டும் என்று என் உள்ளத்தில் அவா நிறைகிறது. மீண்டும் எப்போது அந்த வசந்த காலம்? நினைவில் வாடும் நெஞ்சம் எஸ் எஸ். அடுத்த கடிதம். என் தேவதையே, ஏன் இந்த கலக்கம் உனக்கு? என் மீது இல்லையா நம்பிக்கை உனக்கு? நீ தவறென்று கருதுவது தவறல்ல கண்ணே. நம்மை உயிருடல் ஓர் உயிராய் கலக்க வைத்திட்ட உன்னத உறவு அது. நமக்கு இனி என்றும் பிரிவு இல்லை. நான் நீயாகவும் நீ நானாகவும் ஆன பின்பு ஏது நமக்கு பிரிவு? இனி மரணம் கூட நம்மை பிரிக்க முடியாது. நம்பு, என்னை நம்பு, நம்பு, நம் காதலை நம்பு. என்னவளின் மன்னவன் எஸ் எஸ். என் உயிரில் உயிரே, சொர்க்கத்தில் பல்லக்கு என்று எண்ணியது நரகத்தின் தேரானதோ? வசந்தம் என்று எண்ணியது வாட்டிடும் கோடையானதோ? எவ் கலங்காதே கண்மணியே, காதலன் நான் இருக்கிறேன். நம் உறவுக்கு சின்னமாய் உன் உதிரத்தில் முளைத்துள்ள விதையை எண்ணும் போது என் உள்ளம் குதூகலிக்கிறது. ஆனால் காதல் போதையில் தரையை மறந்துவிட்டு வானத்தில் வட்டமிட்டு விட்டோமே என்று கவலை எழுகிறது. வேறு வேறு ஜாதி சேர்ந்த நாம் உள்ளூரில் ஒன்று சேர வழி ஏது? வெளியூரில் வாழ்க்கை நடத்தலாம் என்றாலும் வாழ்க்கை என்பது வெறும் முத்தம் மட்டுமே அல்லவே. உன்னை கைபிடிக்க எனக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டுமே. டுட்டோரியல் காலேஜில் ப்ளஸ் டூ படித்து பரீட்சை எழுதி இருக்கும் எனக்கு என்ன வேலை காத்திருக்கிறது? கண்ணே, என்ன வே என்னவான போதும் உன்னை கைவிடும் எண்ணம் மட்டும் எனக்கு சிறிதும் இல்லை. என் தலையில் பொறுப்புகள் நிறைய கனக்கின்றன. பொறுப்போடு செயல்படுவேன். விருப்போடு உன்னை மணம் புரிவேன். வேலை தேடி புறப்படுகிறேன். விரைவில் வருகிறேன். பிரியா விடைபெறும் பிரியமானவன் எஸ் எஸ். வரிசையாக படித்த கடிதங்கள் என்ன நடந்தது என்பதை அழகாக எடுத்து காட்டிவிட்டன. யார் இந்த எஸ் எஸ்? என் தங்கையின் வாழ்வில் புயலாகி போன இந்த எஸ் எஸ் யார்? அவனோடு பஸ்ஸில் தினமும் போனவன், அவளோடு டுட்டோரியல் படித்தவன். யார் இந்த எஸ் எஸ்? யார் இந்த எஸ் எஸ்? அருண் தன் நினைவு அகராதியை புரட்டினான். ஓ, அவனா? அவனா இருக்குமா? அந்த நாள் அவனுக்கு நினைவு வந்தது. அன்பான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. இனி நாளை சந்திப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.